Good morning. காடு நல்லா இருக்கா?
ஹேய், என்கிட்டயே உங்க ஆட்டத்தை காட்டுறீங்களா?
ஐயா,
ஆமா மேடம், உங்க கூட ஆட்டம் போடுறதுக்கு தான் உங்களை கடத்திக்கிட்டு வந்திருக்கோம்.
ஏய், அப்படின்னா புலி முகமூடி போட்டுக்கிட்டு எங்க கூட சண்டை போட்டது ராஸ்கல்ஸ் நீங்களா?
சாட்சாத் நாங்களே தான்.
நீங்களா? எதுக்காக எங்களை நீங்க கிட்னாப் பண்ணீங்க?
எதுக்கா?
ஸ்டாப், அத நான் சொல்றேன்ப்பா, வெயிட் பண்ணு. டியர் மேடம், உங்களை எல்லாரும் நாங்க எதுக்காக இந்த காட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்திருக்கோம்னு ஆல் மேடம்ஸும் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்க கூட நாங்க எல்லாரும் சேர்ந்து அப்பா அம்மா விளையாட்டு விளையாடணும்.
ஏய், திமிரடா உங்களுக்கு?
ஆமா, நீங்க போட்ட சாப்பாட்டை தினமும் சாப்பிட்டு சாப்பிட்டு திமிரு ஏறிடுச்சு.
ஏய், நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்கடா.
Yellow madam, no no madam, இதுக்கப்புறம் தான் நாங்க பிக் பிக் தப்பெல்லாம் பண்ண போறோம். 9 மாசத்திலேயே அஜித் மாதிரி வேண்டாம், என்ன மாதிரி ஒரு அழகான புள்ளைய பெத்து என் கையிலேயே கொடுக்குறீங்க. அந்த அழகான ஆண் சிங்கத்துக்கு நான் தான் நைனா. எஸ், அந்த கருப்பு வைரத்துக்கு உங்கள யார் தாயின்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கங்க.
என்னடா சொன்ன?
உம்மா கருப்பி தள்ளி விட்டப்பா.
எவ்வளவு கொழுப்புடி உனக்கு? வாடி. ஏய் ஏய் ஏய், வேணா வேணா, இந்த அழகான ஆக்டிங் எல்லாம் என்கிட்ட இல்ல, அங்க ஷூட்டிங்ல வச்சுக்கங்க. இன்னொரு தடவை கைய தூக்குன தூக்கிறதுக்கு கை இருக்காது.
ஏய் சந்தோஷ், சொன்ன கேட்டுடா, விடுடா அவள.
ஏய் விடா, போ,
வாடா நீ,
ஜாக்கிரதை,
வாடா,
போடா.
ஏய்
ஏய், சத்தம் வரக்கூடாது. ஏய் எந்திரடி, எந்திரடி, மேல அங்க போய் நில்லுடி, போடி. எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க, இனிமே நாங்க சொல்றதை தான் நீங்க எல்லாரும் கேட்கணும். இல்லன்னு வச்சுக்கங்க, அதுக்கப்புறம் நான் பேச மாட்டேன், இந்த கத்தி தான் பேசும். ஏய் என்னடி மூஞ்சிய பார்த்து நிக்கிறீங்க? போங்கடி, போய் உட்காருங்க, போங்கடி, போ. ஏய் உக்காரு, வாய மூடிட்டு உக்காரணும். அது
ஆஹா, முதல் சீனியே கிளைமேக்ஸ் சீன் மாதிரி மாத்துறானே பையன்.
சார், தீவிரவாதிங்க மறுபடியும் சிடி அமைச்சிருக்காங்க சார்.
கமிஷனர் ஏமாத்திட்டேன்னு கோமா. டென்ஷன் வேணா, கூல். இதுவும் என்னோட கேம் தான். என்னம்மா கமிஷனர், my commissioner, இப்போ 5 ஹீரோயின்ஸும் என் கைக்குள்ள. என்ன பண்ண போற? ஒரு மினிஸ்டரை கிட்னாப் பண்ணா இவ்வளவு ஜனங்களுக்கு தான் தெரியும். 5 ஹீரோயின்ஸை கிட்னாப் பண்ணா இவ்வளவு ஜனங்களுக்கு தெரியும். இப்போ அந்த 5 ஹீரோயின்ஸும் என் கைக்குள்ள, என் தம்பி உன் கஸ்டடியில. நீயே டிசைட் பண்ணிக்க.
Costume ready. ஆஸ்கலக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வந்ததுல இருந்து ஒரே ட்ரெஸ்ல இருந்துகிட்டு இருக்கோம். இமீடியட்டா காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணணும். என்ன சொல்றீங்க? நீங்க எல்லாரும் ஓகே சொன்னீங்கன்னா என் கையாலேயே ஹீரோயின்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுறேன்.
ஏய், இவளுங்க ஒரே ட்ரெஸ்ல இருந்து நாத்தம் புடிச்சு சாகட்டும் விடுறா. என்ன தைரியம் இவளுங்களுக்கு? சினிமால ஃபைட் பண்ற மாதிரி நம்ம கிட்டயே ஃபைட் பண்ண வராளுங்க.
டேய் விடுறா, திங்கிறதுக்கு இந்த பண்ணதை கொடுக்கலாமா?
டேய், கொடுத்தா அப்புறம் கடைசியில் அது உனக்கும் கிடைக்காது. அதை ஞாபகத்துல வச்சுட்டு பேசு.
டேய் வினோத், இவளுங்க எல்லாரும் பசியில துடிச்சு துடிச்சு சாகணும். இவளுங்க குடிக்கிறதுக்கு ஒரு சொட்டு பச்சை தண்ணி கூட கொடுக்காதீங்க.
குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்க கூடாதா? வாட்டரு ஆறா ஓடிக்கிட்டு இருக்கடா. ஏய், குடிச்சிட்டா என்னடா பண்றது?
இந்த புனிதமான நீரை குடிச்சா இவங்க செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் கிடைச்சிரும்டா.
ராஸ்கல்ஸ், துண்டு கத்திய காட்டி நீங்க மிரட்டினா நாங்க பயந்துருவோம் நினைச்சீங்களா? வாங்க, நாம இங்க இருந்து போவோம். இவங்க என்ன பண்றாங்கன்னு பாப்போம். Come on, let's go.
ஆஹா.
வா மேக்னா, இவனுங்க என்னத்த கிழிக்கிறானுங்கன்னு பாப்போம்.
அவங்க அம்மா பேக்ல வச்சுட்டானுங்கடா அப்பா.
என்னங்கடி முறைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த காட்டை சுத்தி பாம்பு வச்சிருக்கோம்.
தப்பிச்சு போறதுக்கு உங்களுக்கு சான்ஸே இல்ல.
ஒருவேளை தப்பிச்சு போறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்கன்னு வைங்க.
டமால் பாடி பீஸ் பீஸ்.
கமிஷனர், இப்ப என்ன பண்ணலாம்? அவங்க டிமாண்ட் படி அவன் தம்பியை ரிலீஸ் பண்ணிடலாமா?
நோ சார், அவங்க த்ரிட்டனிங்க்கு நாம பயப்படக்கூடாது சார். அவனுங்க என்ன செய்யறானுங்கன்னு பார்க்கலாம் sir.
No no commissioner, no. ஹீரோயின்ஸை kidnap செஞ்சதுலேருந்து இது பெரிய சென்சிட்டிவ் மேட்டரா போயிடுச்சு. கிட்னாப் ஆனது பொண்ணுங்கிறதுனால அவங்கள மீட்டுக்கிட்டு வர்றதுக்காக ஒரு நல்ல லேடி ஆஃபீஸரை நியமிங்க.
Yes sir, I will do it sir.